2008 முதல் இந்தியாவில் நடந்து வரும் IPL தொடர் ஒவ்வொரு ஆண்டும் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. 2025ஆம் ஆண்டில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதல் முறையாக கோப்பையை கைப்பற்றி வரலாற்று வெற்றியை பெற்றது. அடுத்து 2026 IPL தொடருக்கான தயாரிப்புகள் தொடங்கியுள்ளன. இதன் முக்கிய நிகழ்வாக மினி ஏலம் வரும் டிசம்பர் 2025 மாதம் இரண்டாம் வாரத்தில் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் ஒரு பெரிய செய்தி வெளியாகியுள்ளது. இந்திய அணியின் முன்னாள் வீரர் யுவ்ராஜ் சிங் வரும் IPL சீசனில் பயிற்சியாளராக வரவிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி அது ரசிகர்களிடையே வைரலாகி வருகிறது. அவரை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக அழைக்க லக்னோ நிர்வாகி சஞ்சீவ் கோயங்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்தால் இது யுவ்ராஜ் சிங்கின் முதல் IPL பயிற்சியாளர் அனுபவமாக இருக்கும். யுவ்ராஜ் சிங் கடந்த சில ஆண்டுகளாக அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் போன்ற இளம் வீரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் பயிற்சி வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அவர் பயிற்சியாளராக வந்தால் அவரது அனுபவம் மற்றும் ஆட்ட நுணுக்கம் லக்னோ அணிக்கு பெரும் பலமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.